எனக்கு கேரளா போகணுன்னு ரொம்ப நாளாக ஆசை. ஆனால் கேரளாவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கல, நேரமும் அமையல, ஒத்து வரல யாருக்குமே. அதனால் சரி இங்கே வந்து திருச்சியிலேருந்து ஒரு 6-7 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற முத்தரசநல்லூர்ன்ற இடம். அதாவது திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்தில் இறங்குனோம்னா அங்கேருந்து இந்த பஸ்ஸு பிடிச்சி போகணும். ஆனால் நாங்கள் காரில் போனதுனால எனக்கு ரூட்டு சரியாக சொல்ல தெரியல. நாங்களே கேட்டு கேட்டு தான் போனோம். முத்தரசநல்லூர் இந்த குருவாயூரப்பன் கோயில்னு சொன்னாவே எல்லாருமே வழி காமிக்கிறாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க அந்த ஏரியா மக்கள். கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயில் வந்து பக்கமாக தான் இருக்குது. ஒரு 6-7 கிலோமீட்டர் ரயில்வே ட்ராக்கை தாண்டணும்னு இருந்துச்சு. அப்படியே நம்மளோட கேரளா குருவாயூரப்பன் கோயிலோட அமைப்பு மாதிரியே இந்த கோயிலையும் கட்டியிருக்காங்க. இந்த கோயில் வந்து கட்டுறதுக்கான காரணம் வந்து காஞ்சி பெரியவர் வந்து ஒரு தடவை இங்கே வந்து இருந்தாராம். அவர் தானே வந்து அந்த இடத்துல அங்கே இருந்த ஒரு மரத்தடியில் உட்காந்துட்டு சொன்னாராம், இந்த இடத்துல வந்து எனக்கு கோயில் கட்டுங்கன்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் இந்த கோயில் உருவாச்சு. இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு வந்து அங்கே உள்ள அன்னதான கூடத்தோட வெளியில் பெரிய போர்டில் எழுதி வச்சுருக்குறாங்க. நாங்கள் போன சமயம் வந்து ஒன்றும் ரொம்ப கூட்டம்லாம் ஒன்றும் இல்லை. நார்மல் டேன்றதுனால சாதாரணமாக வந்துட்டு போகிறவங்க தான் இருந்தாங்க. அதே மாதிரி அந்த வழியாக கிராஸ் பண்ணுற அந்த ஐயப்ப பக்தர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. நிறைய பேர் வேனில் வந்திருந்தாங்க. அந்த கோயிலை சுற்றி நிறைய இடம் இருக்குது. அந்த இதில் வந்து ஒரு பெரிய கல்யாண மண்டபம் மாதிரியும் ஒரு இது இருந்துச்சு. அது ரெண்ட்டுக்கு எடுத்து அங்கே மேரேஜஸ்லாம் பண்ணுவாங்க போல இருக்குது. அதுவும் நல்லா நீட்டாக பராமரிச்சிட்ருக்குறாங்க. அதே மாதிரி கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு மண்டபம் இருக்குது. அதில் வந்து யாகம்லாம் நடத்துவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே சேர்ஸ் எல்லாம் போட்டு யாகம் பண்ணுறதுக்கான இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அந்த செவுரில் வந்து சுற்றி யானையை வச்சே அந்த ஹால் ஃபுல்லாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. எல்லா கோயிலில் உள்ள யானைகளோட படம் தான் அந்த இது ஹால் ஃபுல்லாகவே வச்சுருந்தாங்க. இங்கேயும் வந்து நம்ம எடைக்கு எடை இது கொடுக்குறதெல்லாம் கொடுக்கலாம். நம்ம வேண்டிக்கிட்டு செய்கிறாங்க இல்லையா, வாழைப்பழம் கொடுக்குறது, அரிசி கொடுக்குறது, என்ன வேண்டிக்கிறோமோ அதை கொடுக்கலாம் சுவாமிக்கு தானமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் அந்த வசதியும் இங்கே இருக்குது. இங்கே உள்ள குளமும் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. கோசாலை இருக்குது. அங்கே கிட்டத்தட்ட 60 மாடு இருக்குது, பசுமாடு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எல்லா இடத்தையுமே ஒரு சின்ன தூசி கூட இல்லாமல் அவ்வளவு அழகாக யாராவது சுத்தம் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. எங்கேயும் வந்து எச்சரிக்கை கொடுக்குற மாதிரியான வார்த்தைகளே கிடையாது. நம்ம இந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கலாமே, இந்த இதை கழுவலாமே, தட்டை நம்ம சுத்தமாக கழுவலாமே அப்படின்னு சொல்லி ஒரு ரிக்வஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லியான இதில் தான் அது போட்டிருக்காங்க. அங்கே வர பக்தர்களும் அவ்வளோ நீட்டாக எல்லோரும் வந்து அவ்வளோ ஒபீடியண்ட்டாக நடந்துக்கிட்டாங்க. எல்லாரும் அவசியம் போய் பார்க்க வேண்டிய ஒரு கோயில் இந்த கோயில்.